அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கிங்க ஈரோடு மாவட்டத்தில் ரெண்டு இடத்துல கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. அது பற்றிய தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வார வார திங்கக்கிழமை அன்னைக்குங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் கொப்பரை ஏலம் நடக்குங்க. முதல்ல நம்ம எழுமாத்தூர் பார்க்கலாமுங்க. எழுமாத்தூர் மண்டி எங்கே இருக்குன்னாங்க, ஈரோட்டில் இருந்துங்க மொடக்குறிச்சி, மொடக்குறிச்சிக்கு அடுத்து எழுமாத்தூர் இருக்குதுங்க. எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்னைக்கு கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது மூட்டைங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பதினோரு ரூபா அறுபத்தாறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக இரநூத்தி இருபது ரூபா பத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பது ரூபா எண்பத்தெட்டு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா அஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா பருப்பு திடமாக இருக்குங்க, சுத்தமாக, அதாவது உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்குங்க, சுருக்கெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. இரண்டாம் தரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கு பருப்புங்க, அழுகல் பருப்பு, அதே மாதிரி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை அடித்தது எல்லாமே கலந்து வருங்க இரண்டாம் தரத்துலைங்க. அடுத்ததாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரையில் நடந்ததுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குனாங்க, நம்ம சாலைப்புதூரில் இருந்துங்க தென்னிலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா வலதுபுறத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்த மண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்த கொப்பரை வரத்துங்க நானூற்றி எழுபத்தி ஏழு மூட்டைங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பத்தொம்பது ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி நாலு ரூபா எண்பத்தி எட்டு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமேங்க விவசாயிகள் கொண்டு வந்து மண்டியில் வைக்கிற கொப்பரைக்கு வியாபாரிகள் மண்டியில் விலை கொடுத்து வாங்குறதுங்க. இந்த விலைக்கு வாங்கினதுக்கு அப்புறங்க வியாபாரிகள் வந்து செஸ் வரி கட்டி தான் இந்த கொப்பரை வெளியெடுத்து வர முடியுங்க. அதே மாதிரி சாக்குக்கு தனியாக காசு கொடுக்கணுங்க, ஏற்றுக்கூலி தனியாக காசு கொடுக்கணுங்க. அதே மாதிரி அவங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காசு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுங்க. அதனாலங்க வெளியில் வியாபாரிகிட்ட வாங்குற பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல நடந்த விலையிலிருந்து கூடுதலாக தான் வாங்க முடியுங்க. அவங்க சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்தினாங்கன்னா எண்ணெய் ஆட்டி எண்ணெய் விற்றுருவாங்க. இல்லை வெளியில் யாருக்காவது விற்றாங்கன்னா அவங்க கூடுதல் விலைக்கு தான் விற்பாங்க. அதே மாதிரிங்க விவசாயிகள் கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்கிற கொப்பரைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் அங்கே சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இது வந்து அரசு கொள்முதல் நிலையம்ங்க. மேலும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்குங்க இப்போ விற்பனை ஆகிட்டு இருக்கிற விலை வந்து போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்றா கட்டுப்படியாகும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரிங்க கொப்பரை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் புதுசாக யாராவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கள் சைடு இருந்து எடுத்த ஒரு கருத்துக்களை சொல்லிடுறேங்க. நீங்கள் தேங்காய் வந்து வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டன் தேங்காய்க்குங்க, அதாவது ஆயிரம் கிலோ தேங்காய்க்கு இரநூத்தி எண்பது கிலோ பருப்பு கிடைக்குங்க. அதாவது இரநூத்தி எண்பது கிலோங்கிறத விடுங்க, இரநூத்தி அறுபதுலேருந்து ஒரு முந்நூறு கிலோ பருப்பு தான் கிடைக்குங்க. இந்த தகவலை அதுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.